இந்திய நாட்டின் 76வது குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் எனது உளம் கனிந்த குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையில் சுதந்திரம் அடைந்த 100வது ஆண்டில் வளர்ச்சியடைந்த பாரதம் விகசித் பாரத் 2047 என்ற இலக்கோடு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களையும் அரசு செயல்பட்டு வருகிறது. பாரத பிரதமரின் இந்த இலக்கை நோக்கி புதுச்சேரி அரசும் மத்திய அரசோடு ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகிறது. சுதந்திரம், சமத்துவம், முன்னேற்றம் ஆகியவற்றின் அடிப்படையில் பெஸ்ட் புதுச்சேரியை உருவாக்குவதில் இந்த அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. அண்மையில் ஏற்பட்ட பெங்கல் புயல் மற்றும் பெருமழையின் போது அரசு மேற்கொண்ட தயார் நிலை மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக அதிக பொருள் மற்றும் உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டது. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளும் விரைவாக மேற்கொள்ளப்பட்டன. மாநிலத்தின் இயல்பு நிலையை உடனே கொண்டுவர ஒருங்கிணைந்து செயல்பட்ட முதலமைச்சரின் தலைமையிலான அமைச்சரவை, மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், ஊழியர்கள், அரசு சாரா அமைப்புகள், இந்திய இராணுவம், தேசிய பேரிடர் மீட்புப் படை, ஆபத் மித்ரா, குடிமை தற்காப்பு படை, கடலோர காவல் படை அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெங்கல் புயலின் போது கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத அளவு பெருமழையை நாம் சந்தித்து இருக்கிறோம். இது நமக்கு சில பாடங்களை சொல்லிக் கொடுத்து இருக்கிறது. உள்கட்டம் அமைப்பில் எங்கே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை அறிவுறுத்தி இருக்கிறது. அதனை நோக்கி புதுச்சேரி அரசு செயலாற்றி கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட்ட விரும்புகிறேன். வேளாண்மை தொழிலே இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருந்து வருகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் சுமார் 45% மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் விவசாயத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை கருத்தில் கொண்டு விவசாயத்துறையின் வளர்ச்சிக்காகவும் விவசாயிகள் நலனை பாதுகாக்கவும் இந்த அரசு அதிக கவனம் செலுத்தி வருகிறது. அண்மையில் ஏற்பட்ட புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடாக ஹெக்டேர் ஒன்றுக்கு 30,000 ரூபாய் வீதம் வழங்கப்பட்டது. இதனால் புதுச்சேரியில் உள்ள சுமார் 13,000 விவசாயிகள் பயன் அடைந்தார்கள். விவசாய கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் பெற்ற கடன் வட்டி, அபராத வட்டி ஆகியவை 11.61 கோடி தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் கூட்டுறவுத்துறையை வலுப்படுத்த மத்திய அரசு அதிக முன்னுரிமை அளித்து வருகிறது.
தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் பல நோக்கு கூட்டுறவு சங்கங்களாக தரம் உயர்த்தப்பட்டு உள்ளது. இவற்றின் மூலமாக விவசாயிகள் ஊர்க்கடை, பொது சேவை மையம், பெட்ரோல் டீசல் விற்பனை நிலையம் உள்ளிட்ட தொழில்கள் தொடங்கி வழிவகை செய்யப்பட்டு இருக்கிறது. புதுச்சேரி மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு மீனவர்கள் மிகப்பெரிய பங்காற்றி வருகிறார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள 38 கடலோர மீனவ கிராமங்கள், 12 உள்நாட்டு மீனவ கிராமங்கள் என மொத்தம் 50 மீனவ கிராமங்களும் மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு குறிப்பிட்ட தகுந்த பங்காற்றி வருகின்றன. மீன்பிடி தொழிலின் வளர்ச்சிக்காக பாரத பிரதமரின் மீன்வள மேம்பாட்டு திட்டம் பிரதான மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. மீன்வளத்துறையை மேம்படுத்த மத்திய அரசின் நிதியுதவியோடு உள்கட்டமைப்பு வளர்ச்சி பணிகளை விரைவுபடுத்தப்பட்டு வருகின்றன. தேங்காய்த்திட்டு மீன் பிடி துறைமுக விரிவாக்கம், பெரிய காலாப்பட்டு மற்றும் நல்லவாடு பகுதியில் மீன் இறங்கும் தளம் அமைக்கும் பணிகள் மத்திய அரசின் நிதி உதவியோடு 92.47 கோடி செலவில் நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் மொத்தம் 14 இடங்கள் செயற்கை மீன் உறைவிடங்கள் ஏற்படுத்த 4.34 கோடி பணி ஆணைகள் வழங்கப்பட்டு இருக்கிறது. மேலும் காரைக்கால் துறைமுகத்தை பொலிவுற மீன்பிடி துறைமுகமாக ஸ்மார்ட் ஃபிஷிங் ஹார்பர் மேம்படுத்த மத்திய அரசின் ஒப்புதல் பெறப்பட்டு சட்ட ரீதியான அனுமதி பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் புதுச்சேரி மாநிலம் நாட்டின் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள், பொது மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்காக மாநில அரசால் செயல்படுத்தப்படும் பெருந்தலைவர் காமராஜ் வீடு கட்டும் திட்டம் பாரத பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. அதன்படி மாநில அரசின் பங்காக வழங்கப்பட்ட தொகை 50,000 இருந்து 2 லட்சமாக உயர்த்தப்பட்டு மத்திய அரசின் பங்கு ரூபாய் 1.5 லட்சத்துடன் மொத்தம் 3.5 லட்சம் தற்போது வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் நடப்பு நிதியாண்டில் இதுவரை 2465 நபர்கள் பயன் அடைந்திருக்கிறார்கள். வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் பெற்றோர்கள் தங்களது முதல் 2 பெண்களுக்கு திருமணம் செய்ய தலா 1 லட்சம் ரூபாய் வீதம் திருமண நிதியுதவி வழங்கப்பட்டு இருக்கிறது. மேலும் முதியவர்கள், விதவை பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், மூன்றாம் பாலினத்தவர்கள் ஆகியோருக்காக பல்வேறு முன்னுரிமை திட்டங்களை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நடப்பு நிதியாண்டில் 1.82 லட்சம் பயனாளிகளுக்காக ரூபாய் 522 கோடி செலவிடப்பட்டு உள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களது குறைபாட்டின் அளவிற்கு ஏற்ப ரூபாய் 3000 முதல் 4500 வரை மாதாந்திர நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. அதற்காக 7.7556 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருக்கிறது. ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் சமூக பாதுகாப்பில் அரசு சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறது. பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் செல்வமகள் திட்டத்தின் கீழ் புதிதாக பிறந்த 1420 பெண் குழந்தைகளுக்கு தலா 50,000 ரூபாய் வீதம் 7.1 கோடி வைப்பு நிதியாக செலுத்தப்பட்டு உள்ளது. ஏழ்மை நிலையில் உள்ள குடும்பங்களில் 8ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் ஒரு பெண் குழந்தைக்கு 5 ஆண்டு வைப்பு நிதியாக தலா 25,000 வீதம் 1,75,000 தேசிய சேமிப்பு பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளது. காசநோய் மற்றும் மார்பக புற்றுநோயை முற்றிலும் ஒழிப்பிற்கான தேசிய இயக்கங்களை புதுச்சேரி மாநிலத்தில் அரசு தீவிரமாக செயல்படுத்தி வருகிறது. அதற்காக வீடுதோறும் பரிசோதனைகள் செய்யப்பட்டு நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பயனாளிகளுக்கு நேரடி பணப்பரிமாற்ற திட்டத்திற்கு பதிலாக நியாய விலை கடைகளை மூலமாக அத்தியாவசிய பொருட்கள் விநியோகம் செய்ய உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்து உள்ளது. 2024ஆம் ஆண்டு தீபாவளி பண்டிகையின் போது 10 கிலோ அரிசி மற்றும் 2 கிலோ சர்க்கரை தகுதி உடைய அனைத்து குடும்ப அட்டைக்காரர்களுக்கும் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக 17.43 கோடி செலவிடப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலமாக 3.37 லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பயனடைந்து இருக்கிறார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்த அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களில் நேரடி தேர்வுகள் மூலமாக நிரப்பப்பட்டு வருகிறது. இதுவரை காவல்துறை, பொதுப்பணித்துறை, தீயணைத்துறை, மின்துறை, நிர்வாக சீர்திருத்தத்துறை உள்ளிட்ட துறைகளில் சுமார் 2100 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு உள்ளது. மேலும் இளைஞர்கள் வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை தருபவர்களாக, தொழில் முனைவோராக உருவாகும் வகையில் இளைஞர்களின் திறனை மேம்படுத்துவது அரசின் முன்னுரிமை செயல்பட்டுமான இருந்து வருகிறது. அதற்காக பல்வேறு துறைகளில் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. வரும் நாட்களில் புதுச்சேரி மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு சுற்றுலா முக்கிய பங்கு வகிக்கும் என்பது உண்மை. ஆகவே மாநிலத்தின் சுற்றுலா உள்கட்டமைப்பை மேம்படுத்த அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதில் அரசும் மக்களும் இணைந்து செயல்பட வேண்டியது அவசியம். நகரை தூய்மையாக வைத்திருப்பது, சுற்றுலா பயணிகளுடன் கனிவாக இருப்பது போன்ற பொறுப்புணர்வு நம்மிடம் இருக்கிறது. புதுச்சேரி ஒரு அமைதியான சுற்றுலாவுக்காக ஏற்ற இடமாக உலக அரங்குக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். இந்த குறிக்கோளை அடைய நாம் ஒவ்வொருவரும் பங்களிக்க வேண்டும். உலக நாடுகளில் இருந்தும் பிற மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்க புதுச்சேரி விமான நிலையத்தை விரிவுபடுத்தவும் ரயில் போக்குவரத்தை அதிகப்படுத்தவும் மத்திய அரசுடன் இணைந்து முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புதுச்சேரியின் உள்கட்டமைப்பை மேம்படுத்த ஒருங்கிணைந்த நகரப்புற வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 4750 கோடி மதிப்பீட்டில் மத்திய அரசுக்கு திட்ட வரையறை அனுப்பி வைக்கப்பட்டு இருக்கிறது. அடுத்த 50 ஆண்டுகளுக்கு மேற்பரப்பு நீராதாரங்களிலிருந்து தூய்மையான குடிநீர் வழங்குவது, தற்போதைய குடிநீர் விநியோகத்தை விரைவுபடுத்துவது ஆகியவை இதில் அடங்கும். கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களை அமைத்தல் மற்றும் பாதாள சாக்கடை திட்டங்கள் செயல்படுத்தப்படும். நகர பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க மேம்பாலங்கள் மூலமாக தேசிய நெடுஞ்சாலைகளை இணைக்கும் இணைப்பு சாலைகள் அமைக்கவும் திட்டமிட்டுள்ளது. ரூபாய் 60 கோடி செலவில் கிராமப்புற சாலைகள் மேம்படுத்துவதற்கான திட்டம் மத்திய ஊரக வளர்ச்சித்துறை ஒப்புதல் அளிக்கப்பட்டு தற்போது நடைபெற்று வருகிறது. அதுபோல் கிராமப்புறங்களில் உள்ள 84 ஏரிகளை புனரமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியின் உள்கட்டமைப்பு மற்றும் தொழில்துறை வளர்ச்சியில் கவனம் செலுத்தி வரவே அதே வேளையில் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக திட்டங்களையும் அரசு செயல்பட்டு வருகின்றன. அக்டோபர் 2ஆம் தேதி தொடங்கப்பட்ட பசுமை புதுச்சேரி இயக்கம் 2024 மூலம் அடுத்த 5 ஆண்டுகளில் புதுச்சேரி மாநிலத்தின் பசுமை பரப்பை இரட்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறது. மேலும் உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று பாரத பிரதமரால் தொடங்கப்பட்ட அம்மாவின் பெயரில் ஒரு மரம் தேசிய இயக்கத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் 1 லட்சம் மரக்கன்றுகள் நடப்படும். இந்த இயக்கம் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று இருக்கிறது. புதுச்சேரி மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு நிலைமையை மேம்படுத்தி அமைதி பாதுகாக்கவும் காவல்துறையை வலுப்படுத்தவும் அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதற்காக காவல்துறையில் காலியாக இருந்த பணியிடங்கள் தகுதி அடிப்படையில் நிரப்பப்பட்டு உள்ளது. சாலை விபத்துகளில் ஏற்படும் உயிர் இழப்புகளை குறைக்க சாலை விபத்தில் உயிரிழப்பு இல்லாத புதுச்சேரி இயக்கத்தை அரசு முன்னெடுத்துள்ளது. இதன் கீழ் தலைக்கவசம், உயிர் பாதுகாப்பு என்ற விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. மக்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் இல்லாமல் எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் முழுமையாக வெற்றி பெறாது. மத்திய அரசின் வழிகாட்டுதலோடு பாரம்பரியமும் நவீனத்துவமும் வாய்ப்பு குறிக்கோளும் சந்திக்கும் ஒரு மாடல் மாநிலமாக புதுச்சேரி உருவாக்க இந்த அரசு முனைப்புடன் செயலாற்றி வருகிறது. நாட்டின் குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நாளில் நாம் அனைவரும் ஒற்றுமையோடு பணியாற்றி வலிமையான பாரதத்தையும் வளமான புதுச்சேரியும் உருவாக்க உறுதியேற்போம். ஜெய்ஹிந்த்.